வணக்கம் மாணவர்களே, Easy Science சார்பாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். தாவர இராச்சியத்திலே தன்மகரந்த சேர்க்கையிலும் பார்க்க அயன்மகரந்த சேர்க்கையானது சுற்றாடலுக்கு சகித்து வாழும் தன்மையுள்ள தாவரங்களை உருவாக்குகின்றது. புதிய சந்ததிகள் மாறல்களுக்கு உட்படுவதுடன் அவை தொடர்ச்சியாக கூர்ப்படைவதற்கு ஏதுவாக அமைந்துள்ளன. நாம் இங்கு அவதானித்துக் கொண்டிருப்பது கார்த்திகை மாதத்தில் மாத்திரமே வளர்ந்து இனத்தை பெருக்குகின்ற கார்த்திகைப்பூ செடியாகும். இப்போது கார்த்திகைப்பூ செடியின் அடிப்பகுதி அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இவை ஒவ்வொன்றும் கார்த்திகைப்பூ செடியினுடைய தண்டுகளாகும். இவை கிழங்குகள் நிலத்திலே காணப்படுகின்றன. வறள் நேரத்தின் போது தாவரங்கள் தம்மை ஒடுக்கி கிழங்குகளில் உறங்கு நிலையில் காணப்படுகின்றன. மீண்டும் உரிய காலநிலை கிடைத்ததும், அதாவது கார்த்திகை மாதத்தின் போது இவை வளர்ந்து புதிய தாவரங்களாக மாறுகின்றன. தன்மகரந்த சேர்க்கையை தடுப்பதற்காக மிகச் சிறப்பாக இத்தாவரத்திலே முற்றிலும் வெளித்திரும்பிய கேசரங்கள் அத்துடன் இணைந்ததாக மகரந்த கூடுகளும் காணப்படுகின்றன. இப்போது முற்றாக வெளித்திரும்பிய நிலையில் அமைந்துள்ள மகரந்த கூட்டை காணுகின்றோம். இவை ஒவ்வொன்றும் பூரணமாக வெளித்திரும்பிய நிலையில் காணப்படுகின்றன. இப்போது நாம் காண்பது பச்சை நிறமான அடிப்பகுதி சூலகமாகும். சூலகத்திலே வெளிநோக்கி வளர்ச்சி அடைந்ததாக குறி காணப்படுகின்றது. ஒரு பூவினை பிடுங்கி அவதானிக்கின்ற சந்தர்ப்பத்திலே மகரந்த கூடுகள் வெளித்திரும்பிய நிலையிலே காணப்படுகின்றன. மகரந்த கூட்டினை கையினால் தொடும்போது மகரந்த மணிகள் எமது கைகளிலே ஒட்டியிருப்பதை நீங்கள் இப்போது அவதானிக்கலாம். இவை கொடிகளாக இருப்பதன் காரணமாக இன்னொரு ஆதாரத்தினை பற்றியே வளர்ச்சியடையக்கூடியதாக இருக்கும். இது முற்றிய நிலையில் காணப்படுகின்ற ஒரு பூவாகும். குறியை நாம் இப்போது அவதானிக்கின்றோம். இது குறி. பொதுவாக இச்செடிகள் வீட்டிலே வளர்ப்பதற்கு பாரம்பரிய ரீதியான சில காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இவற்றுடைய கிழங்கு நச்சுத்தன்மை வாய்ந்தது. அத்துடன் இதனுடைய மகரந்த மணிகள் அலர்ஜியை ஏற்படுத்துவதன் காரணமாக இவை பொதுவாக வீடுகளிலே வளர்க்கப்படுவது இல்லை. பூவினுடைய சூலகம் பெருத்து காயாக தோற்றம் பெற்றிருப்பதை காண்கின்றோம். இங்கே ஒரு சூலகம் விருத்தியடைந்து காயாக மாறியிருக்கின்றது. இங்கும் விருத்தியடைந்த சூலகம் காணப்படுகின்றது. அதாவது சூலகம் பழமாக மாறிய நிலையிலே இருக்கின்றது. அத்துடன் இணைந்ததாக குறியும் காணப்படுகின்றது. இதோ குறி, என்னுடைய நகத்தினால் தொட்டு காட்டப்பட்டிருக்கின்ற அந்த பகுதி குறியாகும்.
அவ்வாறே இன்னொரு பூவிலும் நாங்கள் ஓரளவு பருமனில் பிரித்துள்ள சூலகத்தை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பகுதியிலும் குறி அமைந்துள்ளதை நாங்கள் காணலாம். இங்கு குறி நன்றாக ஒடுக்கப்பட்டதாவது வாடியுள்ளது. நூல் போன்ற அமைப்புடையதாக இது காணப்படுகின்றது. இதோ மிகவும் அழகான தோற்றத்துடன் காணப்படுகின்ற சூலகத்தையும் அதனுடன் இணைந்ததாக அல்லிகள் காணப்பட்டிருக்கின்றன. காம்புகள் கீழ்நோக்கி வளைந்து, அதாவது பூக்காம்பு கீழ்நோக்கி வளைந்த நிலையில் காணப்படுகின்றது. பூக்கள் தலைகளாக கவிழ்ந்த நிலையிலே அமைந்திருக்கின்றன. இன்னொரு பூவை அவதானிப்போம். பூக்காம்பிலிருந்து பூக்கள் தோற்றம் பெற்று இங்கே தலைகீழாக அமைந்துள்ளன. நன்றி மாணவர்களே, தொடர்ந்தும் எம்முடைய சேனலில் இணைந்திருங்கள்.